Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்க நடைபெற்ற நேர்காணல் மற்றும் ஆலோசனை கூட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் அரியநாயகபுரம் கிராமத்தை சேர்ந்த தேவேந்திர ராஜா என்ற மாணவன் மீது ஜாதி வெறி கும்பலால் நடத்தப்பட்ட தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதோடு கைது செய்யப்பட்டவர் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்திட வேண்டும். தென் மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெறும் ஜாதி ரீதியான வன்கொடுமைகளை தடுக்க அரசு சிறப்பு கவனம் செலுத்திட வேண்டும் என்று சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை சகுந்தலா ஹோட்டலில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர், மாநில இளைஞரணி தலைவர் மற்றும் மாநில மகளிரணி தலைவி ஆகியோரின் ஆலோசனையின்படி புதிய பொறுப்பாளருக்கான நேர்காணல் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநகர் மாவட்ட தலைவர் கிங் தேவேந்திரன், மாவட்ட பொருளாளர் வேல்முருகன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிவந்தி முத்துப்பாண்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை மாநகர் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புதிய பொறுப்பாளருக்கான நேர்காணல் மற்றும் ஆலோசனை கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் அருண் பிரின்ஸ், நெல்லை மண்டல தலைவர் கண்மணி மாவீரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் வருகிற 31ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு நெல்லை மாநகர் மாவட்டத்திலிருந்து பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீவைகுண்டம் அரியநாயகபுரம் கிராமத்தை சேர்ந்த மாணவன் தேவேந்திரன் மீது ஜாதி வெறி தாக்குதலால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவர் மீதும் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்திட வேண்டும். மாணவர்களின் எதிர்காலம் நலன் கருதி அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் 3 மாதத்திற்கு ஒரு முறை மனநல ஆலோசனை வழங்க வேண்டும். தென் மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் ஜாதி ரீதியிலான வன்கொடுமைகளை தடுக்க அரசு சிறப்பு கவனம் செலுத்திட வேண்டும். சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் இமானுவேல் சேகரனாருக்கு நெல்லையில் சிலை மற்றும் மணிமண்டபம் அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநகர் பகுதி கழக, ஒன்றிய கழகம் மற்றும் இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, வழக்கறிஞரணி, ஓவியரணி என அனைத்து கழக நிர்வாகிகளும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.